Hello viewers, welcome back to Tamizh Talkies. Siragadikka Aasai சீரியல்ல முத்து பண்ணாத தப்புக்காக இப்போ அவரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வழக்கம் போல தான். ஸோ முத்து வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக மீனா களத்தில் இறங்குனாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அருண்கிட்ட தான் போயிட்டு பேசினாங்க. ஆனால் இந்த அருண் பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே எப்படிடா வந்து முத்துவ வந்து பழி வாங்குறதுன்ற மாதிரி அவன் இருக்கான். ஸோ மீனா கிட்ட சும்மா ஒரு வாய் வார்த்தைக்காக நான் பார்த்துக்கிறேன், நான் காப்பாத்துற மாதிரி சொன்னாலும், ஆனால் மீனாவுக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால தான் இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீதா கிட்ட நானே என் வீட்டுக்காரரை வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. அதுக்கப்புறமா மீனா ரதியை பார்த்து தீபனுக்கு ஃபோன் பண்ணி அங்கே அடிக்க வந்த அந்த ரவுடிகளை பற்றி ஏதாச்சும் அடையாளம் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. அப்போது ரதி வந்து தீபனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விவரத்தெல்லாம் சொல்லி கேட்கும் பொழுது தான் அந்த ரவுடிகளை அனுப்புனது சிட்டி தான் அப்படின்ற விஷயம் மீனாவுக்கு தெரிய வருது. ஸோ இப்போ மீனா வந்து இதுக்கெல்லாம் சிட்டி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்த இப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா? அவர் மூலமா இந்த இன்ஸ்பெக்டர வச்சு பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாவே நேரா அந்த இன்ஸ்பெக்டர்ட்ட போயிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் சிட்டி தான் அப்படின்னு சொல்லவும், அந்த இன்ஸ்பெக்டரும் சிட்டிய வந்து அழைச்சிட்டு வர சொல்லி விசாரிக்கிறாரு. ஆரம்பத்துல எல்லாம் தெரியாதுன்ற மாரி மழுப்புனாலும், அதுக்கப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சிட்டிய அடிச்சு பொளக்கும் பொழுது தான் சிட்டி வலி தாங்காம, இத நான் வந்து பண்ணல, ஒருத்தவங்க சொன்னாங்க, ஸோ செஞ்சேன்ற மாரி ஒத்துக்கிறான். அப்ப கூட இது யார் சொன்னது? யாருக்காக பண்ண? அப்படின்றத அந்த சிட்டி சொல்லாம மழுப்புனாலும், அந்த போலீஸ்காரங்க அடி வெளுத்ததுக்கு அப்புறமா வலி தாங்க முடியாம, ரோகிணி சொல்லி தான் நான் அத பண்ணேன். இதுக்கும் முத்துக்கும் சம்மந்தம் இல்லன்றதையும் தெளிவா சொல்லிட்டான். இத கேட்டு மீனாவும் முத்துவும் செம்மையா ஷாக் ஆகுறாங்க. பாத்தியா மீனா, இந்த பார்லர் அம்மா என்னெல்லாம் வேல பார்த்து வச்சிருக்கு? இப்ப இன்ஸ்பெக்டர் வந்து சிட்டிய 4 வெளு வெளுத்துட்டு, உனக்கும் அந்த ரோகிணிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கும்பொழுது, அவங்களுக்கும் எனக்கும் சின்ன சின்ன டீலிங் போயிட்டு இருக்கு அப்படின்னு அதையும் இந்த சிட்டி வந்து உளர்றா. இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருந்தாலும், இந்த ரோகிணி மேல சந்தேகம் அப்படின்றது அதிகமா போயிட்டே இருக்கு. இப்போ போலீஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ரோகிணி வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக 2 லேடி கான்ஸ்டபிள இப்போ வீட்டுக்கு அனுப்புறாங்க. அதுக்குள்ள மீனா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு ரோகிணிய கூப்பிட்டு ஹால்ல நிக்க வச்சு செம்மையா வந்து வச்சு செய்றாங்க. நாளைக்கு எபிசோட்ல ரோகிணிய நம்ம மீனா வச்சு செய்றதா செம்ம சிறப்பான ஒரு சம்பவமா இருக்க போகுது. ஆக்சுவலா முத்து வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது கூட, இந்த ரோகிணி நம்ம பண்ணதுக்கே இப்ப முத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற கூட ஒரு சின்ன வருத்தம் கூட இல்லாம, நம்ம பேரு வெளிய வரல அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாரி இப்போ ரோகிணி வசமா சிக்கியிருக்காங்க. ஸோ மீனா இப்ப வீட்டுக்கு போயிட்டு எல்லார் முன்னாடியும் அந்த வீட்ல அடியாள வச்சு அடிச்சது இந்த ரோகிணி தான் அப்படின்ற சொல்லிட்டு இருக்கும் பொழுதே, அங்க வந்த போலீஸ்காரங்க இப்போ ரோகிணிய தர தரன்னு வந்து இழுத்து ஜீப்பு கொண்டு ஏத்துறாங்க.
மனோஜும் இன்னொரு பக்கம் கிருஷும் பார்த்தீங்கன்னா, பின்னாடியே போயிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. எது எப்படியோ சிட்டி வந்து கெட்டவனா இருந்தாலும், அவன் பண்ண ஒரு சிறப்பான நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரோகிணிய மாட்டி விட்டது தான். ஸோ இனிமே இத வச்சு முத்துவும், மீனாவும் ரோகிணிய பத்தின அடுத்தடுத்த விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணியோட முகத்திரைய கிழிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். பார்க்கலாம் ரோகிணி அடுத்தது எதுல சிக்குறாங்க? எப்படி சிக்குறாங்க? இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிப்பாங்களா? இல்ல வழக்கம் போல் டைரக்டர் வந்து ரோகிணிய காப்பாத்துவாரா? இல்ல வேற ஏதாச்சும் புது பிரச்சனைய வந்து கொண்டு வர போறாங்களா? அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ முத்துவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு. ஸோ இத அவர் கரெக்ட்டா கொண்டு போனாரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது இந்த ரோகிணி தான் அப்படின்றது ஈஸியா ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆரம்பத்தில அந்த ஃபோன் காணா போனதுலேருந்து, அதுக்கப்புறமா அந்த பிரேக் ஒர்க் கட் ஆனது, இது எல்லாத்தையும் நடந்த எல்லா பிரச்சனையும் லிங்க் பண்ணி பார்க்கும்பொழுது, இதுக்கெல்லாம் காரணம் ரோகிணி தான் அப்படின்றது ஈஸியா தெரிஞ்சு போயிடும்.